வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ட்ராக்குனான கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கான result, இந்த காருண்யாவோட அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்னோட result வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு உங்களுக்கு வழக்கம் போல் கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. முடிஞ்ச வரையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி result வராதனால நம்ம வந்து பெண்டிங் நம்பர் கரெக்டாக கொடுக்க முடியாது. அந்த result வந்ததுக்கப்புறம் தான் கொடுக்க முடியும். ஸோ இதில் வந்து என்ன ஒரு தகவல் அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நிர்மல் முந்நூற்றி ஏழு ட்ராவுக்கு நமக்கு ரெண்டு மணிக்கு result அடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ரெண்டு மணிக்கு result அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, அதான் இன்றைக்கான result வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மூணு மணிக்கு உங்களுக்கு அடிச்சிருவாங்க. இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது நாளைக்கு நமக்கு ரெண்டு result வந்து காத்துட்ருக்கு. ஃபஸ்ட்டு result ரெண்டு மணிக்கு, செகண்ட் result மூணு மணிக்கு. ஓகேங்களா? ரெண்டு ரிசல்ட்டுக்காக நம்ம காத்திருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு மணி ரிசல்ட்டுக்காக நம்ம இப்போ மேக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம். நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு பதினாலு பத்தொம்போது இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பது பன்னெண்டு இருபத்தி ஒன்று தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒம்பது அப்படின்னு எடுத்துருக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இம் இம்பார்ட்டண்டான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். நாற்பத்தி ஒன்று பதினாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டு result வரதுனால கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இது ஃபார்முலா மெத்தடில் எடுக்கல, சார்ட் கெஸிங்கில் தான் எடுத்துருக்கிறோம். நமக்கு சார்ட் கெஸிங்கில் வந்து எந்த மாதிரி வருது, ஏன்னா வந்து நமக்கு result வந்துச்சுன்னா அது வந்து ஃபார்முலா மெத்தட் நம்ம எடுப்போம். result வராதனால, அதாவது இருபத்தி ஆறாம் தேதி result வராதனால இந்த result வந்து நம்ம வந்து இந்த நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த guessing நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபார்முலா மெத்தடில் எடுக்காமல் நம்ம வந்து சார்ட் guessing எடுக்கிறோம். அதாவது மந்த்லி இயர்லி சார்ட் இதை வச்சு நம்ம எடுக்கிறோம். அந்த இதில் எடுத்தது தான். அதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒம்பதாம் நம்பர் கிடைக்கிது, நாலாம் நம்பர் கிடைக்கிது, ஒன்பது அதுக்கு பவர் நாலு கிடைக்கிது. இப்படி தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா அடிக்கக்கூடிய result இப்போ வந்துட்டு இருக்கிற டர்னிங்கில் தான் அப்படியே வருது. அப்படி பார்க்கும்பொழுது ஒன்பது நாலு அப்படிங்கிற மாதிரி தான் மேட்ச் ஆகுது. அது உங்களுக்கு செட் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். இதில் ஒன்பதாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வருது. ஓகேங்களா? அப்படி ஒன்பது வரலன்னா நாலாம் நம்பருக்கு அதிகப்படியான சான்சஸ் இருக்கிற மாதிரி அப்படி தான் நமக்கு காட்டுது. ஸோ உங்களுக்கு ஆல் போர்டில் ஒன்பது அல்லது நாலு கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுங்கள். ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கும் நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி கிடச்சிருக்கிற நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் தரமாக கிடச்சிருக்கு. அப்படி ரெண்டு வரலன்னா ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு, ஓகேங்களா? ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வந்து பிசியில் பாஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் கான்ஃபிடென்ட்டாக எடுத்து வந்துருக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் எடுத்து வந்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் முதல்ல ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வருதான்னு பாருங்கள், அது பிசியில் வருதான்னு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு இப்படி தான் வருது. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். லிமிட்டாக ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. Okay friends, pharma three digit கொடுத்துருவோம். இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி பதினாலு, இரநூத்தி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, நூற்றி இருபத்தி நாலு, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, நூற்றி இருபத்தொம்போது, இரநூத்தம்பத்தொம்போது, இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, இரநூத்தி முப்பத்தொம்போது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம். த்ரீ டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக சொல்ல முடியாது. ஏன்னா result வந்து எப்படி வேணால் தாறுமாறாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தா எப்பயுமே வந்து ஒரு result அடித்தாவே கொஞ்சம் மோசமாக இருக்கும். இப்போ ரெண்டு result அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது கேம் வந்து எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு நாள் மட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ட்ரை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போட்டு சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.